வணக்கம், என் பெயர் காருண்யா. நான் இப்பொழுது உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். வாங்க, அது என்ன கதைன்னு பார்ப்போம். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாங்களா. அந்த விவசாயி சாக போற நிலைமையில இருந்தாங்களா. அவங்களுக்கு மூன்று மகன்களா. அந்த மூன்று மகன்களையும் கூப்பிட்டு நான் நிலத்தை பிரிச்சு தர போறேன்ட்டு பிரிச்சு தந்தாங்களா. பிரிச்சு தந்ததுக்கு பிறகு அவர் சொன்னாரா, நான் அந்த இந்த நிலத்துல ஏதோ ஒரு இடத்துல புதையல் இருக்குதுன்னு அப்படின்ட்டு சொல்லிட்டு இறந்துட்டாரா. அந்த மூன்று மகன்களும் அவங்க அப்பா இறந்ததுக்கு பிறகு அந்த நிலத்துல புதையலை தோண்டி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. முதல்ல முதல் பையனுடைய இட நிலத்துல தோண்டி பார்த்தாங்க, அதுல புதையல் இல்லை. ரெண்டாவது இடத்துல மகனுடைய இடத்துல தோண்டி பார்த்தாங்க, அதுலயும் புதையல் இல்லை. அந்த மூன்றாவது பையனுடைய இடத்த தோன்றாங்க, அதுலயும் புதையல் இல்லை. ஸோ அதில் எதுலேயுமே புதையல் இல்லைன்ட்டு நம்மளுடைய தோன்றது வீணாக போகக்கூடாதுன்ட்டு அதில் விதைகள் விடுறாங்க. விதைகள் விட்டு பயிர் நல்லா வளருது, அப்புறமேல் வருமானமும் நல்லா வருது. அந்த மூணு பசங்களும் அப்பதான் யோசிக்கிறாங்க, நம்ம அப்பா சொன்ன புதையல் இதுதானுன்ட்டு. உழைப்பினால்தான் பலனும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஸோ இங்கே அந்த பசங்க மூன்று பசங்களும் என்ன நினச்சாங்கன்னா, நம்மளுடைய அப்பா சொன்ன புதையல் இதுதான்ட்டு உணர்ந்துக்கிட்டாங்க. நன்றி, வணக்கம்.